ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குரு ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம வைகாசி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப தான் இருக்குது குரு வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நன்மை தான் கொடுக்க போகிறார் குரு ஏழாம் இடத்துல ராகு கேது வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா மூணாம் இடத்துல வரும் ராகு மூணாம் இடத்துக்கு அதே மாதிரி பத் ஒன்பதாம் இடத்துக்கு கேது வருது சனி வந்து நாலாம் இடத்துக்கு போயிருக்கு அப்புறம் வந்து புதன் வந்து உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழு பத்து குடையவர் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்காரு செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் இருக்கார் பன்னெண்டு குடையவர் அஷ்டமத்தில் இருக்கார் சுக்கரன் நாலாம் இடத்துல உச்சமாக இருக்குது ஸோ இது வந்து உங்களுடைய கிரக அமைப்பு பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு காரிய தடைகள் இருந்திருக்கும் எது செஞ்சாலும் அது ஒரு தோல்வியில் போய் முடிஞ்சுருக்கும் நம்மளுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்கள் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பீங்க இந்த மாதம் அது உங்களுக்கு இல்லை கூடிய சூரியன் ஆறாம் இடத்துல இருக்காரு அதுவும் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி ப்ரொமோஷன் உறுதியாக உண்டு அதே மாதிரி சுக்கரன் வந்து திக் பலம் பெருக்காரு ஆறு கூடையவராக இருந்தாலும் கூட திக் பலம் பெற்றிருக்காரு அது வந்து ஒரு நல்ல நன்மை உங்களுக்கு குரு வந்து உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியை பார்க்குறாரு பதினொன்னாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்குறாரு மூணாம் இடத்தை பார்க்குறதுனால காரியங்கள் எல்லாமே சித்தியாகும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன காரியங்கள் செஞ்சாலும் சரிங்க காரிய தடைகள் எல்லாமே நீங்கி காரிய சித்தியாகும் உங்களுக்கு எவ்வளோ முயற்சி பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க ஒரு முயற்சியை எடுத்துட்டா அதை சக்ஸஸ் பண்ணாமல் அவங்க விடவே மாட்டாங்க அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நபர் தான் நீங்கள் ஆனால் நாளாக நீங்கள் எடுத்தது மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு தட்டி போகிறது தாமதமாகிறது இதனால் கொஞ்சம் விரக்தியாகிறது இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும் ஆனால் இனி அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாகும் ஒவ்வொரு காரியமே சித்தியாகும் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கு அப்போ ஒரு குருநாதருடைய பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு தொழில் ரீதியாக நல்ல வருமானம் உறுதியாக உண்டு குரு வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு லாபஸ்தான அதிபதி வந்து உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உச்சமாக இருக்கு அப்போ தொழில் மூலிமா நல்ல லாபம் நல்ல இன்கம் நிரந்தரமான வருமானங்கள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒன்பது கூடைய சூரியன் ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானத்தில் இருக்கார் அப்போது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது உத்தியோகத்தில் உங்களுடைய வளர்ச்சி ஆகிறது உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே பாராட்டப்படும் உங்களோட உழைப்புகள் அங்கீகரிக்கப்படும் திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி வே பணியிடை மாற்றங்கள் இருக்கிறது பனி வேறு பக்கம் உங்களுக்கு வே உத்தியோகம் கிடைக்கிறது பெரிய கம்பெனிலாம் இருந்து உங்களுக்கு ஆஃபர் வருது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் திடீர்னு ஒரு இடமாற்றம் உறுதியாக உண்டு தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ் புது பார்ட்னர்ஸ் வரது பார்ட்னர்ஷிப் குள்ளே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான ஒரு உறவுகள் ஏற்படுறது இந்த மாதிரி இருக்குது ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி தொழிலியாக இருந்தாலும் சரி நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் இன்கம் ஆஃப் சோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப வளர்ச்சி தான் உங்களுக்கு நல்லா இருக்குது பணத்துக்காக கஷ்டப்பட வேண்டாம் அதே மாதிரி கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அவ்வப்போது வந்தாலும் கூட உங்களுக்கு க கடன் கட்டுறதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் உருவாகும் ஏன்னா சுக்கரன் வந்து பார்த்திங்கன்னா சனி கூட சேர்ந்துருக்காரு அப்போது கடனை கட்டுறதுக்கு ஒரு சோர்ஸ் வந்து உருவாயிரும் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டமத்து சனி இருக்கு அதாவது ஒரு கால தாமதத்துக்கு அப்புறம் ஒரு நன்மை உங்களுக்கு நடக்கும் சனியோடைய பார்வை சந்திரனுக்கு வந்து வரும்பொழுது அன்னதானம் பண்ணுங்க ஒருத்தருக்கு ஒரு நாள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா மூல நட்சத்திரமோ அல்லது பூராட நட்சத்திரமோ அல்லது உத்தராட நட்சத்திரமோ இந்த நட்சத்திரத்தில் எது உங்களோட நட்சத்திரமோ அன்னைக்கு அன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு சாப்பாடு ஒரே ஒரு வேலைக்கு ஒருத்தருக்கு ரொம்ப பசியாக இருக்காரு அவர் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு உறவாகோ தெரிஞ்சவங்களாவோ ஃப்ரெண்டாவோ இருக்கக்கூடாது ஸோ ஒருத்தருக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க உண்மையாலுமே நல்ல சாப்பாடாக வாங்கி கொடுங்க அவங்க பிரியாணி கேட்டால் கூட ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்துருங்க நல்ல ஹோட்டலில் வாங்கி கொடுத்துருங்க அந்த மாதிரி பண்ணுங்கள் போதும் அன்னதானம்னா சட்டி சட்டியாக சோறு எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுக்குறதுக்கு பேர் அன்னதானங்கல்ல உண்மையாலுமே பசியாக இருக்கவங்களை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் உண்மையான அன்னதானம் so either saying அதே மாதிரி உங்களோட ஹெல்த் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கொஞ்சம் பார்த்துக்கணும் அதே மாதிரி செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கார் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க சனிக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கார் எப்போல்லாம் அந்த சனிக்கு திரிகோணத்தில் செவ்வாய் வராரோ அந்த காலகட்டங்கள் எல்லாமே வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க எட்டாம் இடம்ங்கிறது வந்து ஒரு விபத்து கண்டம் அல்லது வந்து சர்ஜரியை குறிக்கக்கூடியது அப்போது செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல நீச்சமாகிறாரு அப்போ நீச்சமாகும்போது ஒரு விபத்து கண்டத்தை உள்ளது சர்ஜரி கண்டத்தையே கொடுத்துருவாரு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க தாயாருக்கோ அல்லது தந்தையாருக்கோ மருத்துவ செலவு உறுதியாக உண்டு தந்தையாருக்கு ஆயுள் கண்டம் இருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறது மைண்டு டென்ஷனாக இருக்குது இல்லை வேலை ரொம்ப அர்ஜென்சி நீடு அதாவது நைட் டைம் டிராவல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க செவ்வாய் நீச்சமாக இருக்குது நீங்கள் கரெக்டாக வண்டி ஓட்டிட்டு போனால் கூட ஒரு அன்டைமில் ஒர்க்கு முடிஞ்சு வரீங்க நீங்கள் கரெக்டாக வண்டி ஓட்டிகிட்டு போவீங்க ஆப்போசிட்டில் எதாவது குடிச்சிட்டு ஏதாவது ஒரு நாய் அதாவது டாகை சொல்கிறேன் அவங்க வந்து வண்டியை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு வரும் தப்பு உங்கள் மேலே இல்லைன்னா கூட உங்களுக்கு நஷ்டமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் கவனமாக இருங்க பாதுகாப்பாக இருங்க வருமுன் காப்போம் அப்படிங்கிறது நல்லது அதனால் கால பைரவருக்கு ஒரு விளக்கை போட்டுருங்க செவ்வாய் எந்த காலகட்டத்தில் நீச்சமாக இருக்கோ சனிக்கு திரிகோணத்தில் செவ்வாய் எப்போல்லாம் வருதோ அப்போ கால பைரவருக்கு ஒரு விளக்க போடுறது ரொம்ப நல்லது பைரவர் பைரவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க உங்களுக்கு இஷ்டமான தெய்வமோ குலதெய்வ வழிபாடோ பண்ணுங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது திருமண பிராப்தம் இருக்குது திடீர் திருமணம் அல்லது திருமணம் ஆகிறது திருமணம் நிச்சயிக்கப்படுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் நிறைய பேர் வந்து நீண்ட தூர பிரயாணம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி சகோதரன் மூத்த சகோதரன் இளைய சகோதரன் சகோதரிகள்கிட்ட இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி சுமூகமான ஒரு உறவுகள் ஏற்படும் அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சி அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம் தொட்டதெல்லாமே சக்ஸஸு சோஷியல் மீடியாவில் இருந்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆவீங்க கலைத்துறை எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரிங்க மிகப்பெறவில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது அதே மாதிரி உங்களுடைய பேர் பாராட்டி விருதுகள் ஆல்ரெடி இருந்தீங்கன்னா இந்த மாதிரி விருதுகள் கிடைக்கும் மிகப்பெரிய ஒரு மீடியாக்கள் அமைப்புகள்லாம் இருக்கு அதே மாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான மாதம் உத்தியோகத்தில் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் உயர் அதிகாரிகள் பாராட்டுகள் கிடைக்கும் நிறைய நன்மைகளான விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும் காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரமோஷன் வரது இன்கம் வரது இந்த மாதிரி விஷயங்கள் மிகப்பெரிய கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இது ஒரு ஏற்றமான இருக்குது குருவோடைய அனுகிரகமும் இருக்கு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட் இதெல்லாமே கிடைக்கும் நீங்க சாதாரணமாக ஒரு சின்ன இருந்தால் மிகப்பெரிய பொறுப்புகள் தலைமையிடமே கொடுக்கும் மக்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க வெளியில் காமிச்சுக்கணும் அது மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புகள் வரும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது பெரிய பெரிய கான்ட்ராக்ட் வர்றது பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும் அதே நேரத்தில் ஆல்ரெடி பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தால் லஞ்ச லாவணியங்கள் ஊழல்களில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது சனியோடைய பார்வை அதுக்கு பனிஷ்மெண்ட்டை கொண்டு போய் சேர்த்துரும் பதவியை காலி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஸோ கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்யோனியம்ங்கிறது அதிகரிக்கும் பொதுவாகவே பெண்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது காசு பணம் வர்றது ஆடை ஆபரண சேர்க்கை இவ்வளோ நாளாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனிமேல் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் உங்களுக்கு ஃபேமிலியோடைய சப்போர்ட் கிடைக்கும் படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம் படிப்பில் நிறைய மார்க் ஏன்னா சுக்ரன் வந்து உச்சத்தில் இருக்குது படிப்பு ஸ்தானத்தில் அதனால் படிப்பில் நல்ல மார்க் எடுக்கிறது உயர்கல்விக்கு போகிறது மாதிரி உயர்கல்வியில் இருக்கவங்க ஒரு நல்ல போஸ்டிங் போய் உட்காடுறது சில பேருக்கு வந்து அரசாங்க உத்தியோகங்கள்லாம் கிடைக்கும் சிவில் சர்வீஸு பேங்கிங் எக்ஸாம்ஸில் எழுதினீங்கன்னா அதில் எல்லாம் தேர்ச்சி பெற்று ஒரு அரசாங்க பதவி அப்படிங்கிறது தானாக தேடி வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது எவ்வளோதான் கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பொசிஷனில் இருந்தாலும் நீங்கள் என்ன முயற்சி போடுறீங்களோ அதுக்குண்டான பலாபலங்கள் கட்டாயம் உங்களுக்கு தேடி வரும் இந்த காலகட்டங்களில் ஒரு தெய்வத்தோடைய துணையை தேடிக்கங்க குருபலம் இருக்கும்போது தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது இன்னும் அந்த சக்தி வந்து இரட்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் அப்போ நீங்கள் போடுறது வந்து கொஞ்சம் முயற்சி போட்டாலே நிறைய பலன்கள் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும் பொதுவாகவே தனுசு ராசிக்கு வைகாசி மாதம் நல்ல பலன்கள் தான் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு உண்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்